வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட்டு VELAYUTHAMASWIN.blogspot.com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பேங்க் ஆஃப் பரோடா நகை ஏல அறிவிப்பு. ஏலம் எடுப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் நகை ஏலம் எடுக்கிறது எப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அதாவது நகை ஏலத்தில் எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஒரு முறையாவது பேங்குக்கு சென்று தங்க நகை ஏலம் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அனைத்தும் புரிந்து கொள்ளும். அதாவது நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரே ஒரு நகை ஏலம் விடுறத பார்த்தா கூட ஸோ இப்படி தான் ஏலம் விடுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு தங்க வியாபாரம் அதை பற்றி தெரிஞ்சவங்க யாரையாவது ஒருத்தரை நீங்கள் கூட அழைச்சிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா அவர் சொல்லக்கூடிய அந்த அட்வைஸு உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பரிந்துரை மட்டுமே. இது வந்து நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் மட்டும்தான் பண்ணுறேன். இந்த ஏலத்தில் கலந்துக்கிட்டு அதனால் பெறக்கூடிய லாப நஷ்டத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன். ரெண்டாவது, பேங்க் ஆஃப் பரோடா வந்து நிறைய பிரான்ச்சஸில் அவங்க ஏலம் விடுறாங்க. அதில் நான் வந்து எந்தெந்த பிரான்ச் ஏலம் விடுறாங்க, அதுக்கு வந்து அவங்களுடைய ஃபோன் நம்பரு, எத்தனை கிராமில் அவங்க ஏலம் விடுறாங்க, ஏல தேதி என்ன, டைம் என்ன, அப்புறம் தி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் போட்டிருக்கேன். தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு எந்த விதமான டவுட் இருந்தாலும் சரி, ஈவன் நான் இப்போ பேங்க் ஆஃப் பரோடா ஆவடி கிளைன்னு தான் போட்டிருக்கேன். ஆவடி கிளை எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அந்த தொலைபேசி எண்ணில் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து அவங்க வந்து எனக்கு முகவரி தெரியல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்தந்த கிளைக்கே ஃபோன் பண்ணி அட்ரஸ் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்டர்நெட்டில் போட்டால் வரும். சரியான அட்ரஸை பார்த்துட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அத்தனையும் நேரடியாக கிளியர் பண்ணிங்க, இல்லை ஃபோனில் கிளியர் பண்ணிங்க. பண்ணிவிட்டு ஏலத்தில் கலந்துக்கங்க. ஓகேவா? பேங்க் ஆஃப் பரோடா ஆவடி கிளை தங்க நகை ஏலம் விடுறாங்க. ஆவடி அந்த கிளையோட தொலைபேசி எண் 044 26 55 56 23. மறுபடியும் சொல்கிறேன், 044 26 55 56 23. இன்னொரு எண் வந்து 044 26 55 56 24, 044 26 55 56 24. மொத்த எடை கிராமில் வந்து 61.7 கிராம் ஏலம் விடுறாங்க. ஏல தேதி வந்து 27 நவம்பர் 2024 மாலை 3 மணி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்ரஸை நீங்கள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா இன்டர்நெட்டில் எடுத்துக்கோங்க.
பேங்க் ஆஃப் பரோடா கோவில்பதாகை பிரான்ச்சில் வந்து ஏலம் தங்க நகை ஏலம் விடுறாங்க. கோவில்பதாகை அந்த பிரான்ச்சோட தொலைபேசி எண் வந்து 044 26 37 05 35, 044 26 37 05 35. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 36.7 கிராம் எடை உள்ள தங்க நகையை அவங்க ஏலம் விடுறாங்க. உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் வேணுமோ போய் கேட்டுக்கோங்க. ஏல தேதி வந்து 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. நீங்கள் அவங்ககிட்டே ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கங்க. அப்படி இல்லைன்னா அட்ரஸ்ஸு முகவரி எல்லாத்தையும் அவங்ககிட்டே கேட்டுங்க. ஏன்னா அட்ரஸ் முகவரி எனக்கு தெரிய வரல, அதனால் நான் போடலை. இல்லைன்னா நீங்கள் இன்டர்நெட்டில் எடுத்துக்கோங்க. பேங்க் ஆஃப் பரோடா மாதவரம் கிளை அவங்க தங்க நகை ஏலம் விடுறாங்க. அதே பிரான்ச்சில் மாதவரம். தொலைபேசி எண் 044 25 53 28 06. மறுபடியும் சொல்கிறேன், பேங்க் ஆஃப் பரோடா மாதவரம் பிரான்ச்சு தங்க நகை ஏலம், தொலைபேசி எண் 044 25 53 28 06. மொத்த எடை கிராம் வந்து 27.8 கிராம். ஏல தேதி வந்து 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. அட்ரஸ் வந்து அவங்க டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்ககிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்துக்கோங்க. 4 பேங்க் ஆஃப் பரோடா ரெட்ஹில்ஸு கிளையிலையும் தங்க நகை ஏலம் விடுறாங்க. பேங்க் ஆஃப் பரோடா ரெட்ஹில்ஸ் தொலைபேசி எண் 044 26 32 31 14, 26 32 31 14, 26 32 31 14. மொத்த எடை வந்து 41 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. அட்ரஸ்ன்னு அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. எல்லா விவரமும் அவங்ககிட்டே ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. அப்படி இல்லைன்னா இன்டர்நெட்டில் அட்ரஸ் எடுத்துகிட்டு போங்க, போய் நேரில் போய் கேட்டுக்குங்க. பேங்க் ஆஃப் பரோடா ஒரகடம் கிளை தங்க நகை ஏலம் விடுறாங்க. பேங்க் ஆஃப் பரோடா ஒரகடம் தொலைபேசி எண், பிரான்ச்சோட தொலைபேசி எண் 044 27 10 78 87, 044 27 10 78 87, 2710 7887. என்னென்ன இதில் ஏலம் விடுறாங்கன்னா 36 கிராம் ஒன்று ஏலம் விடுறாங்க, 80.1 கிராம் ஏலம், 33.8 கிராம், 12.2 கிராம். மறுபடியும் சொல்கிறேன், 36 கிராம், 80.1 கிராம், 33.8 கிராம், 12.2 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. அட்ரஸ் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, ஓகேவா? பேங்க் ஆஃப் பரோடா ஸ்ரீபெரும்புதூர் கிளை தங்க நகை ஏலம், ஸ்ரீபெரும்புதூர் தொலைபேசி எண் 044 27 16 30 60. மறுபடியும் சொல்கிறேன், பேங்க் ஆஃப் பரோடா ஸ்ரீபெரும்புதூர் கிளை தங்க நகை ஏலம், 044 27 16 30 60, 27163060. மற்றொரு எண் வந்து 044 27 16 33 99, 044 27163399. கிராம் வந்து மொத்த எடை 12 gram, 36.6 gram, 23.8 gram, 23.9 gram, 120 gram, 56.8 gram, 48.7 gram, 14.8 gram. அது மறுபடியும் சொல்கிறேன், 12 gram, 36.6 gram, 23.8 gram, 23.9 gram, 120 gram, 56.8 gram, 48.7 gram, 14.8 gram. ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. அட்ரஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுங்க, இல்லை இன்டர்நெட்டில் அட்ரஸ் எடுத்துகிட்டு நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அத்தனையும் அவங்ககிட்ட கேட்டுக்கங்க. சார் இதெல்லாம் இந்த இதில் போட்டிருக்க இந்த லாட்டில் மட்டும்தானா அப்படின்னா இல்லை, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் வந்து ஒரு கஸ்டமர், அதாவது ஒவ்வொரு கஸ்டமர் வச்சு, ஒரு கஸ்டமர் வச்சது 36.6 கிராம், இன்னொரு கஸ்டமர் வச்சது 23.8 கிராம். ஸோ இதில் இவங்க இது தனித்தனியாக ஏலம் விடுவாங்க. ஐ மீன் அதாவது இப்போ சப்போஸ் 36.6 கிராமில் இது வளையல், மோதிரம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா தனித்தனியாக ஏலம் விடுவாங்களா, இல்லை அது மொத்தமாக ஏலம் விடுவாங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதை எத்தனை அனைத்தையுமே நீங்கள் என்ன செய்யுங்க, பேங்க்லேயே கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். அதாவது ஏலதாரர் வந்து தங்கள் கேஒய்சி விவரங்களை ஏலத்தின் போது கொண்டு வரணும். நீங்கள் என்ன செய்யணும், ஏலத்தில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதில் கலந்துக்கணும்னா உங்களுடைய கேஒய்சி நோ your customer அந்த விவரத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கேஒய்சி விவரம் எதுங்கிறத நீங்கள் கேட்டுக்குங்க. அப்புறம் ஏலத்தில் பங்கேற்க மட்டும் ரூபாய் 10,000, அதாவது முன்வைப்பு தொகைன்னு சொல்லுவாங்க, EMD, அதாவது டிமாண்ட் டிராஃப்ட் மூலமாக செலுத்தணும். அந்த டிமாண்ட் டிராஃப்ட் மூலமாக செலுத்தணும் எந்த நேமில் எடுக்கணும் சார்? நீங்கள் என்ன எல்லாத்தையுமே பேங்க்கில் கேட்டுக்கங்க, எல்லாத்தையுமே பேங்க்கில் கேட்டுக்கங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது என்னென்னா எனக்கு வந்து கிடைத்த தகவல் இதுதான், அதனால நான் இதை அப்படியே கொடுத்துருந்தேன். இப்போ அவங்க வந்து இப்போ நீங்கள் சொத்து ஏலமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கார் ஏலம்னாலும் சரி, ஸோ ஒவ்வொரு பேங்க்கும் வித்தியாசமான, ஐ மீன் ஒவ்வொருவரும் தங்களுக்குன்னு உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை கொடுப்பாங்க. அதனால் நான் என்ன செய்வேன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வந்து என்ன செய்வேன், அதில் அது விழாவாரியாக போடுவேன். எனக்கு இந்த தகவல் தான் கிடச்சிருக்கு, அதனால் நான் இந்த தகவல் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறேன். மேலும் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நீங்கள் அங்கே போய் கேட்டுக்கிறது நல்லது, புரியுதுங்களா? அப்புறம் வெற்றிகரமான ஏலதாரர் முழு ஏலத்தொகையும் உடனடியாக செலுத்த வேண்டும். செலுத்தவில்லை எனில் முன்வைப்பு தொகை திருப்பி தரப்பட மாட்டாது. அதை ஞாபகம் வச்சுங்க. ஏலத்தை ரத்து செய்ய, ஒத்தி வைக்க, மாற்ற பேங்குக்கு உரிமை உண்டுங்க. கடைசி நேரத்தில் கூட அவங்க நினைச்சலாம், அதை ஏலத்தில் அவங்க நினைச்சலாம், அதை கேன்சல் பண்ணலாம், மறு தேதிக்கு ஒத்தி வைக்கலாம். காரணம் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்கு இல்லை.
அப்புறம் மேலும் விவரங்களுக்கும் மற்றும் உங்கள் அனைத்து சந்தேகங்களுக்கும் அந்தந்த கிளைகளை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எந்த கிளைகளை போய் நீங்கள் எடுக்க போகிறேன்னு நினைக்கிறீங்களோ அந்த கிளையை தொடர்பு கொண்டு எல்லா விவரமும் சேகரித்து கொள்ளுங்கள் நண்பா. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டு இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.